காஞ்சிபுரம் காஞ்சி யதோக்தகாரி பெருமாள் கோவிலில் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பின் தெப்போற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர். கோயில் நகரம் என கூறப்படும் காஞ்சிபுரத்தில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் யதோக்தகாரி பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான தெப்பக்குளம் இக்கோவில் அருகில் உள்ளது. இக்குளத்தில் பொய்கை ஆழ்வார் அவதரித்ததால் பொய்கை ஆழ்வார் குளம் என அழைக்கப்படுகிறது.
அவரே உட்கார வச்சிருங்க. போட்டு எடுப்பா. அப்படியே தண்ணியில விட்டுரும்.
ஆழ்வார்கள் பனிரெண்டு பேரில் முதல் ஆழ்வாரான பொய்கை ஆழ்வார் அவதரித்த இந்த திருக்குளத்தில் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பின் இன்று தெப்போற்சவம் நடந்தது.
நிக்காதீங்க ஐயா, நிக்காதீங்க, வழி விடுங்க, போறவங்க வழி விடுங்க சார், இங்க நிக்காதீங்க சார். குளம் எனக்கு தெரிஞ்சு பத்து பதினஞ்சு வருஷமா அப்படியே.
முதல் நாள் தெப்போற்சவமான இன்று மாலை திருக்கோயிலிருந்து புறப்பட்ட எம்பெருமான் குளக்கரையினை சுற்றி வந்து திருக்குளத்தில் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் ஸ்ரீதேவி பூதேவியாருடன் யதோக்தகாரி பெருமாளும் பொய்கையாழ்வாரும் மலர் அலங்காரத்தில் எழுந்தருளி ஐந்து சுற்று வலம் வந்தனர்.
பக்தர்களின் பாதுகாப்புக்காக போலீசாரும், மாவட்ட உதவி தீயணைப்பு அலுவலர் சங்கர் தலைமையில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி வீரர்களும் குளத்தை சுற்றிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நாளை மாலை இரண்டாவது நாளாக நடைபெற்று தெப்போற்சவம் நிறைவு பெறுகிறது. தெப்போற்சவத்திற்கான ஏற்பாட்டை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
இந்த வயசு பசங்க அடி போடுறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
லவ் மேட்ரு ஒரு சேர்த்து கவுத்து.